G ராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரையிலான இந்த வார ராசி பலன்கள் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வார கடைசியில சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சனிக்கிழமை விடியும் போதே, சனிக்கிழமை அதிகாலை 3:52 உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. சனிக்கிழமை முழுக்க அப்படியே ஞாயிற்றுக்கிழமை முழுக்க அடுத்த திங்கட்கிழமை காலையில தான் சந்திராஷ்டமம் முடியுது. ஆக சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆனாலும் சந்திரன் பௌர்ணமிக்கு முந்தைய நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே பௌர்ணமிக்கு முந்தைய நிலையில சந்திரன் இருக்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம் போன்ற அமைப்புகளை தான் தருவாரே தவிர கண்டிப்பாக கெடுதல் அமைப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கவே மாட்டார். என்ன ஒண்ணு, 3 7ஆம் இடங்கள் இப்போது வலுத்திருக்கின்றன. மூன்றாம் இடத்துல 5 கிரகங்கள் வலுவாக இருப்பது மிகப்பெரிய நன்மை தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்கும். உங்களுடைய யோகாதிபதிகளான 5 9 கூடிய சூரியனும் செவ்வாயும் இப்போது குருவின் பார்வையில் இருப்பது, ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருப்பது என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு பருத்தி புடவையாய் காய்த்தது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாலும் சரிதான். உண்மையிலேயே நல்ல பலன்கள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். மனைவி வழியில சில உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நண்பர்கள் உதவுவார்கள். காதல் அமைப்பு இப்போது நல்லா இருக்கும். கல்யாணத்துல வந்து முடிய போது. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருவரை காதலிக்கிறேன், பெற்றோர் சம்மதம் கிடைக்குமா என்கின்ற சூழலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்துல ஏதாவது ஒரு வகையில பெற்றோர்கள் சம்மதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டு. ஆக எதிலேயுமே தனுசு ராசிக்காரர்கள் ஒரு நிதானமாக நடை போட்டு அதன் மூலம் அப்படியே கொஞ்சம் வெற்றிகளை அடையக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. பெண்கள் எல்லாருக்குமே இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம், வீட்டிலேயும் வேலை செய்யறேன் வெளியிலேயும் வேலை செய்யறேன் என்கின்ற மாதிரியாக இரட்டிப்பு நிலைமையின் காரணமாக கொஞ்சம் குழம்பி போயிருக்கின்ற பெண்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. 50 வயதுக்கு மேற்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய, அரசு ஆதரவுகள், அரசு அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லைங்க. ஆனா அதே நேரத்துல 4, 5, 6, 7 ஆகிய அற்புதமான இடங்கள்ல சந்திரன் இப்போது இருக்கிறார். வாரத்தின் திங்கட்கிழமையில 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடத்துல இருக்கின்ற அதே நேரம் டக்கு டக்குன்னு 5, 6, 7ன்னு ஒரு நல்ல கேந்திர கோண பாவகங்கள்ல தான் இப்போது கண்டிப்பாக சந்திரன் வருவார். ஆகவே வளர்பிறை சந்திரனாக அவர் சென்று கொண்டிருக்கக்கூடிய இடங்கள் நன்றாக இருப்பதால் இந்த வாரம் தொழில்துறை அமைப்புகள் நல்லா இருக்கும். சிலருக்கு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கொஞ்சம் வலுப்பெறும். இருக்கின்ற வீட்டை விட நல்ல வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய சூழல். ஒத்திக்கு வாடகைக்கு இருக்கிறவங்க ஒத்திக்கு போகக்கூடிய அமைப்பு, ஒத்திக்கு இருக்கிறவங்க புதிய வீடு வாங்கலாமா என்கின்ற அமைப்பு, சொந்த ஊர்ல வீடு கட்டலாமா இங்கே வீடு கட்டலாமான்ற எண்ணங்கள்ல ஒரு தெளிவுகள் பிறக்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கியே ஆக வேண்டும், வாங்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரும் என்கின்ற மாதிரியான சில நிலைகள்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் கண்டிப்பா இருக்குதுங்க. ரெண்டாம் இடத்துல 5 கிரகங்கள் ஒன்று கூடி இருந்தாலும் கூட நல்ல விதமாக குரு பார்க்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்பு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களில் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்களிலேயே நல்லவைகள் நடக்கும். ஏழரை சனி முடிஞ்சும் இன்னும் நல்லது நடக்கலையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 2026ஆம் வருஷம் மிகப்பெரிய யோகத்தை தரும்ன்றதை அடிக்கடி தெளிவாக ராசி பலன்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மகரம் இனிமேல் சிகரத்தில் ஏறும் என்கின்ற ஒரு நம்பிக்கை மனதிற்குள் உங்களுக்குள்ளேயே வரக்கூடிய ஒரு அற்புத மாற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு அரசு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். இன்டர்வியூக்கு போறவங்க எல்லாருக்குமே இந்த வாரத்திலேயே இன்டர்வியூ சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை, கிழக்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு கிழக்கு திசை நாடுகளிலிருந்து பணவரவுகள், சந்தோஷமான சூழ்நிலைகள் வரக்கூடிய அமைப்புன்னு மகர ராசிக்காரர்களுக்கு 90% நன்மைகள் மட்டுமே இருக்கும். இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு கவலை இருக்காது என்கின்ற மாதிரியாக நம்பிக்கை தரக்கூடிய சுப வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த வாரம். கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே 5 கிரகங்கள் ஒன்று கூடியிருக்கின்றன. சூரியன், சந்திரன், ராகு, புதன், சுக்கிரன். இதுல 3 சுபர்கள் உங்களுடைய ராசியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால ராசியில இத்தனை கிரகங்கள் கூடுவதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்துருமோ அப்படின்ற கவலை இல்லாத எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு தைரியம் உள்ள வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் ஆரம்பத்துல 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். அப்புறம் 4, 5, 6 ஆகிய நல்ல இடங்கள்ல வந்துடுறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருப்பதும் இந்த வாரத்தின் கடைசி நாட்கள்ல அதியோகத்திலையும் இது குருச்சந்திர யோகத்திலையும் அதுக்கப்புறம் ஆட்சி என்கின்ற அமைப்பிலையும் இருக்கிறார். அது ஒரு பெரிய யோகம். அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 4 நாட்கள் சந்திரனுடைய இயக்கங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை செய்யக்கூடியதாக இருக்கின்றன. என்ன நன்மை இருக்கும்? பேரண்ட்ஸால இது வரைக்கும் கஷ்டங்கள் இருந்தவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். அப்பா அம்மா சில விஷயங்களுக்கு ஒத்துக்கிறது, அப்பா அம்மாவை பற்றிய கவலைகள் விலகிறது, தாய் தந்தை சொத்துக்கள் பற்றிய விஷயங்கள், சகோதரரிடையே இருந்து வந்த இணக்கமற்ற சூழல்கள் இதெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. தான் இனிமே சொந்த காலில் நிற்க முடியும் என்பதற்கு ஆதாரமான சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு. வேலையிலேயோ தொழிலையோ அல்லது பண விவகாரங்களையோ இது வரைக்கும் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதியற்று இருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் மெது மெதுவாக நம்ம ரெக்கவர் ஆகி வெளியே வந்துருவோன்ற மாதிரியான, நமக்கும் நல்ல வாழ்க்கை உண்டு, நம்மாலும் எதையும் சமாளிக்க முடியும்ன்ற மாதிரியான எதிலும் ஒரு பாசிட்டிவான மைண்ட் வரக்கூடிய ஒரு அருமையான வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். கடன்கள் கொஞ்சம் லேசாக கலக்கத்தை கொடுப்பது போல தோன்றினாலும் கூட கடனை அடைப்பதற்கான சில வருமான வகைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. நல்ல வேலை எங்க எப்படி இது வரைக்குமே பிடித்தமில்லாத வேலையில் இருந்தவர்களுக்கு இந்த வார கடைசியில வேலையை விட்டு விடலாம் என்கின்ற ஒரு தைரியம் வந்து அந்த வேலையை விட்டு விட்டாலும் வேலையே போய்விட்டாலும் நல்லவைகள் நடக்கும் என்கின்ற மாதிரியான எதற்கும் தயார், ஆனால் எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் சேஞ்ச், மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப வாரமாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.
மீனம். மீனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல 5 கிரகங்கள் ஒன்று கூடினாலும் குருவின் பார்வையில் இருக்க சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்துல 2, 3, 4, 5 இருக்கிறார். வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். திங்கட்கிழமை காசு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே குடும்ப ஒற்றுமை நல்லது என்கின்ற மனமாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. பிரிந்து போய்விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி, காதலன் காதலி போன்றவர்களுக்கு பரவாயில்லை, இவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்ன்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பக்குவம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்படியாக மன அழுத்தங்கள் விலகக்கூடிய தன்மை இந்த வாரத்திலிருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்கும். ஏப்ரல் மாதத்திலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நல்லா இருக்க போறீங்க. ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வரப்போகிறது என்பதை யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்பதாக இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே, இந்த வார கடைசியிலிருந்தே அப்படியே படிப்படியாக சில விஷயங்கள் உங்களை விட்டு அந்த கெட்ட விஷயங்கள் விலகி போகக்கூடிய தன்மைகள் இப்போது உங்களுக்கு தெரியும். மனக்கட்டுப்பாடு வரும். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதற்கிணங்க என்ன இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு யார் காரணம், எது காரணம், நான் காரணமா, எது காரணம், எந்த பழக்க வழக்கங்கள் காரணம், எந்த நண்பருடைய தொடர்புகள் காரணம் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய சில படிப்பினைகள் கிடைக்கக்கூடிய, கண் திறப்புன்னு சொல்லப்படக்கூடிய ஞானோதயம் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் இறுதி நாட்களான சனி ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் அதிபதியான சந்திரன் வளர்பிறை நிலையில பௌர்ணமிக்கு பக்கத்துல 5ஆம் இடத்திலேயே இருக்கிறார். ஓய்வு நாட்களான சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாய் தந்தை கணவன் மனைவியை பிரிந்து இந்த வாரத்திலேயே போவதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கிறது. வாரத்தின் இறுதி நாட்கள் 2 நாட்கள் அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எங்கெங்க ஜென்ம சனி தான் நடக்குது, அதிர்ஷ்டமாவது ஒன்னாவதுன்னு கொஞ்சம் சலிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடிய இளைய பருவ மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்குதுங்க இந்த வாரம்.